கோவையில் நடைபெற்ற தேசிய சாம்பியன் கார் பந்தயம் போட்டி நிறைவடைந்தது. கோவை மாவட்டம் செட்டிபாளையத்தில் உள்ள கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் ஜே.கே டயர் FMSCL சார்பில் 28-வது தேசிய அளவிலான கார் பந்தயம் 2 நாட்கள் நடைபெற்றது. இதில் தமிழகம், கர்நாடகா, டெல்லி, மகாராஷ்டிரா, அசாம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் நோவிஸ் கோப்பைக்கான போட்டிகள், எல்பிஜி ஃபார்முலா 4 பந்தயம், கான்டினென்டல் ஜிடி கோப்பைக்கான போட்டிகள் நடைபெற்றது. இதில் நோவிஸ் கோப்பைக்கான போட்டி புவன் பானு முதல் இடத்தையும், கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை சேர்ந்த லோகித் லிங்கேஷ் ரவி இரண்டாம் இடத்தையும், அபிஜித் மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். இதில் மிக முக்கிய பந்தயமான எல்பிஜி ஃபார்முலா 4 பந்தயத்தில் கர்நாடக மாநில பெங்களூருவை சேர்ந்த வீரர் துருவ் கோஸ்வாமி 19 நிமிடம் 58 வினாடிகளில் இலக்கை கடந்து வெற்றி பெற்றார். ருகன் ஆல்வா இரண்டாம் இடத்தையும், தில்ஜித் மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். கான்டினென்டல் ஜிடி கோப்பைக்கான போட்டியும் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஜே.கே டயர் மற்றும் FMSCL அதிகாரிகள் கோப்பைகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மோட்டார் சைக்கிள் வீரர்களின் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர்.